எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இது ஹேட்ரிக் நாள், மூன்றாவது நாள். ஹேட்ரிக்கில் உங்களுக்கு டபுள் ட்ரிக் இருக்குது, அதாவது 2 குட்டி போட்டிருக்கு. அதோட வீடியோ இன்றைக்கி தொடர்ச்சியாக இதோட இதுலேருந்து அப்படியே பின்னாடியே வரும். ஓகேவா? இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. ஓகேவா? ஆரம்பிக்கலாமா? நம்ம பூச்சி நைட்லேருந்து சாரம் வந்துக்கிட்டே இருந்துச்சுனால சரி உள்ளே தனியாக கிடந்தா. அப்புறம் நைட் நான் தூங்கியிருந்தேன். பக்கத்தில் ஒரு 3 மணிலேருந்து நைட்டு 3 மணிக்கு 3:30லேருந்து கத்திக்கிட்டே இருந்திருக்கேன். நானும் பார்க்கல வேறு. அதுக்கப்புறம் கரெக்டாக 4 மணிக்கு 4:15 போல் இருக்கிறேன். நல்லா முக்குறா தலை கால் எல்லாம் வரப்போகிற ஸ்டேஜில் இருக்குங்க. ஆனால் தண்ணி கூடலாம் இன்னும் உடையாம தான் இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அப்படியே கொஞ்ச நேரம் அவளை படுத்துட்டாங்க. பூச்சி பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முக்க ஆரம்பித்தா நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி குட்டியை இழுத்துட்டேன். பூச்சை பூச்சி இந்த இருக்கா, இந்த இருக்கிறோம் புள்ள. ஆத்தே ஆத்தே ஆத்தே, எந்திரி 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 வா. எந்திரி எந்திரி, பாலை குடிக்கிட்டோம். வாங்க எந்திரிக்கிறேன். திரும்படா திரும்படா, காட்டுறா மூஞ்சியா காட்டுறா. கரெக்டாக கண்ணுக்கு நேரம் ஒரு கோடு வச்சிருக்கேன். எனக்கு ஒரே ஒரு கோடு, சுத்த முதுவெல்லாம் சுத்த கருப்பு. எந்திரா சாணா எந்திரி பூச்சை. பால் பண்ணாமல் உனக்கு எந்திரி பூச்சே, நெல்லை பூச்சி நல்லா என்ன நிற்கிற? இந்த இருக்கிற அவருங்க அம்மா. குறியா பாலை குறியா குறியா பாலை குடிச்சியா பாலை குடிச்சியா. பையன் உள்ள ஒரு குட்டி போட்டாலும் நச்சுன்னு போட்டிருக்கா கடா குட்டி. சரியான குட்டி, இருட்டுக்குள்ளே ஓட்டா பையன் உள்ள. நல்லா கடா குட்டிங்க, பரவாயில்ல, நல்லா வளர்ந்துருச்சு. குடி குடி பாலை குடி. அவ்வளோதானா, போதுமா? வேணாமா? நல்லா கால் வளர்த்தி நல்லா நடுவடியாக இருக்கேன் பையன் உள்ள. செவலை சுத்த ரத்த சவலையாக பிறந்திருக்கு எல்லாமே, என்னன்னு தெரில. எங்கிட்ட நம்ம பூச்சி ஒரு குட்டினாலும் நல்லா அர்த்தமாக நல்லா சரியான கடா குட்டியாக போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா பரவாயில்ல, நல்லா நடுவடியாத்தான் வளர்த்துருந்தா பாலும் பரவாயில்லங்க. யாத்தே ஆத்தே ஆத்தே நான் வந்துருச்சா இல்லை, நான் வந்துருச்சா வெளிக்கு. சரி காலையில் நல்லா குட்டியை பாலை பறிக்க விட்டு நானும் சரி இருட்டுக்குள்ளே இவ்வளோ குட்டியை போட்டு அவ்வளோ தெரியல பிள்ளைய காட்டினேன். என்கிட்ட பிள்ளைய சேர்த்து வச்சுக்கிட்டா. பாலை பறிக்கையில் பைபிள் எங்கிட்ட ஒரு குட்டியை கத்திக்கிருக்கா. அது யாருன்னு பார்த்தா நம்ம எட்டயபுரம் பெரிய குதிரை. இவளுக்கு இன்னும் 4 கணக்காடா பணம் பால் நல்லா பையன் நல்லா இறக்கிட்டா. என்னடா எனக்கும் ஒன்றும் புரியல, 5 மாதம் கணக்கில் இருக்கா, 6 மாதம் குட்டி தலையத்தில் போடுன்னு பார்க்குறேன். நீ பாலை குடிங்க. இங்கே ஒரு ட்விஸ்ட்டு என்னடா இவன் என்னப்போ கத்திக்கு இருக்கா நம்ம பையன் உள்ள எட்டயபுரம் குட்டி. இதுக்கு அதுக்குள்ளே மாதம் வந்துருச்சான்னு எனக்கும் தெரில. இந்தா கத்திக்கிட்டே இருக்கா பையன் உள்ள, ரொம்ப இதாக இருக்கா. நீ எது கத்துற? ஆஹா, பாலும் நல்லா இறக்கியிருக்கா. போ இப்படின்ட்டு இசவில்லாமல் எங்கிட்டாவது படுத்துக்கிறா. என்னாச்சு அத்தே, உனக்கு நாள் இருக்கா கரெக்டாக நாளா எனக்கு சரியாக தெரியலையாடி. நீ வேறு கத்திக்கிருக்கா காலையிலேருந்து. சரி சரி, உன் தங்கச்சி கூடயே படுத்துருக்க. என்னான்னு தெரிலங்க, ஒரே நாள் இருக்கா இன்னும். அதான் கரெக்டான மாசமான பையன் நல்லா இறக்கியிருக்காங்க. பையன் நேற்றோட நீங்கள் நல்லா இறக்கிருக்காங்க. என்ன அதிசயம், ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஒரு குட்டி போட்டால் எல்லா குட்டி போட முடியாது, அந்த மாதிரி. முக்குறா அப்படியே. சரி சரி சரி. ஏதாவது நல்ல இடத்துல போய் படுப்போம். இது வா ஒடியா, இதில் போட்டு சாக்கில் போடு. உனக்கு சாக்கு வச்சு விட்ருக்கேன் பாரு. அதில் வந்து நெல். கயிறை கழட்டி விட்றேன், நீ படுத்துட்டே கழட்டி விட்டுவேன். பூச்சி மகனே எங்கிட்ட வராதடா, வராத வராத, கூடு கூடு விளாடு. அம்மா இந்த இருக்கா, ஒரு அம்மாட்ட போய் விளாடு போடு.
எந்திரிக்காத. எனக்கு எந்திரிச்சா? ஆ சரி சரி, அது இல்லாமல் தான் இருக்குது. நீ ஆளை கொடுக்காத, விட்டுரு. இல்லை கொஞ்சம் இதாக தான் இருக்குது. எட்டு தான் இன்னும் கொஞ்சம் வரட்டுமா?
இன்னும் வரணும். ரெண்டு காலு
ரொம்ப கஷ்டப்படுது. படு படு படு. இல்லை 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 அசா அசா அசா. இல்லை இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
குட்டியெல்லாம் நல்லா தாண்டா இருக்குது, கரெக்டாக இருக்குது.
உருவு உருவு. ரத்தம் வருதா? தொப்புள் கொடி.
இந்த அது அப்படித்தாண்டா இருக்கு.
அவ்வளோதான். எட்டு அண்ணா எந்திரி.
சரி, எந்திரி எந்திரி எந்திரி.
இந்த மூச்சு கிச்சல எல்லாத்தையும் நல்லா ஊதி போடு. எந்திரிக்காத, படுத்துக்கு சொரண இல்லை. இந்த போடு, உருவி போடு. அப்புறம் அதை இழுத்துக்கிறோம். கல்லை வச்சிரு, கல்லை கல்லை தூக்கி நல்லா குச்சியை போட்டு எங்கிட்டு போய்க்கிருக்க நீ? ஏன் தனியாக போடுற? அப்புறம் ஏ ஆத்தே, நீ என்ன அங்கிட்டு போகிற? வர்றா எங்கே நின்று அது எங்கே இருக்குது குட்டியை பார்க்காம எங்கே வர்றேன்? கிடா குட்டி தான் இந்த கிடா குட்டி. ஒரு குட்டி நல்லா நறுக்காத்தான் போட்டிருக்கா. பரவாயில்ல, நான் கூட கரங்குட்டியாக இருக்கும்னு நினச்சேன், எதுவுமே இல்லை. நல்லா தான் முடி கிடி நல்லா தான் இருக்குது. போ போ பிள்ளைய கொஞ்சம் இல்லாட்டி இங்கே வாமா, இங்கே போடு. ஐயோ பிள்ளைய பார்த்து ஓடுது. கத்து பிள்ளை கத்துது, பார்க்க மாட்டேன்னு. வர்றேன் வர்றேன், எங்கே போய்க்கிறேன்? ஏ யாத்தே, உனக்கெல்லாம் பிள்ளை எதுக்கு? ஏ யாத்தே, எத்த தண்டி வேலை கட்ட. சும்மா மூக்கை தூக்கி அது மூக்கு முன்னாடி காட்டு, முகத்தை முன்னாடி பார்க்க மாட்டேன்னுது குட்டியா. பாரு, ஓன் பிள்ளை தான். ஏ யாத்தே, நீ தான் தலையித்து ஒன்று ஒன்று அப்படித்தான். பார்த்தியா எப்படி முட்டுது பார்த்தியா? ஏ ஓ நீ வத்த பிள்ளை எப்படித்தானே எல்லாம் தலையத்தில் குட்டி போட்டாலே இப்படித்தான். போ போ, நீ அங்கே போ, குட்டியை போ, குட்டியை போய் காட்டு. ஆ உன் தங்கச்சி போ, தங்கச்சி எப்போ கொஞ்சம் தூரம் குத்திட்டு போமா. இது குட்டி போட்டு நம்மளை கொல்ல பார்ப்பது. இருக்கிற ஆடுகள்லாம் அப்படித்தான் இருக்குது. எங்கே குட்டி போட்டு எங்கே வேணாண்டு போகிறான் நீ? போடு பார்க்கலாம். பாரு கீழே பாரு, அங்கே பாரு, என்னன்னு பாரு பாரு பாரு. அந்த கிழமை கூட மாற்றி விடு. அப்படியே நடக்காத உள்ளே சீக்கிரம் பால் குடிக்கிட்டு. ஏய் கொம்பு வச்சு அப்படியே முட்டுவா. இல்லை கொஞ்ச நேரம் கையை கையை சவையை விட்டா தான் பால் குடி மறக்காமல் இருக்கட்டும். நல்லா அதில் பால் கொஞ்சமாகத்தான் இருக்குது. என்ன மொத்தமாக எப்படி பண்ணிவிட்டான். நான் நினச்சேன் தலையத்தில் 5 மாதம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஆடு வரட்டும் போது. இரு என்ன நேரம் இருக்குடா, என்ன நேரம் இருக்குடா, நட போடா, விழுந்துடாத, மண்ணுக்குள்ள வந்துடா இருக்கடா இல்லடா. ஆ சரி பாரு, பிள்ளை கத்துறான் பாரு, பிள்ளை கத்துற ஆம்பளை பிள்ளை பத்துட்டு இப்படியா நீ? ஆ பாரு ஓம் பிள்ளை தான் பர்றா முட்டுது. தண்டி வேலை பண்ணிக்கிருக்கா நீயே. நீ சேட்டை ரொம்ப ஓடி போச்சு போ. பாரு கிட்ட வந்து பாரு வர்றா. நீ எல்லாம் குட்டி போட்டு இந்த குட்டிக்கு பால் கொடுக்குறது ரொம்ப சிரமம் தான். இந்த எழுந்திரிச்சிட்டு அதுக்குள்ளே. ஏய் முட்டக்கூடாது, காதம் கடிக்கக்கூடாது, பேசாமல் இருக்கணும். பர்றா நீ முட்டுறது சரியில்லை. அவன் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்குறியான் பயவுள்ள, நீ முட்டிக்கிருக்கேன். ஏய் முட்டாத, காதை கடிக்காதா. ஏய் நீ கிட்ட இருக்கேன் பாரு, நான் காதை கடிக்கிற பழக்கம் வைக்கக்கூடாது, நீ பேசாம இரு. நக்கு பிள்ளைய நக்கு, அப்படி நக்கு நக்கு. ஓன் பிள்ளை தான், வேற ஊரா பிள்ளைல இல்லை. ஏய் என்ன இப்படி இருக்க? ஏய் ஆத்தே ரொம்ப மோசமாக இருக்க.
நக்கு நக்கு அப்படி நக்கு, உன் பிள்ளை தான், உன் பிள்ளை தான் நல்லா நான் பார்க்குறேன். அந்த அக்கியை பார்த்து தான் நக்கிறேன். எங்கிட்ட ஒரு வழியாக அந்த அக்கியை பார்த்துட்டு நக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் பிள்ளை நினச்சிட்டா. அவன் பிள்ளை நினைக்கிறத விட ரொம்ப கஷ்டம். ரொம்ப முதல் குட்டியை முட்டிக்கிருக்கா, என்ன முட்டுறா, எல்லாத்தையும் முட்டுறா, யாத்தே நல்லா முட்டி. அந்த குட்டிக்கு முதல்ல பரவாயில்லைங்க, அதுக்கு நம்ம பூச்சி பரவாயில்லைங்க. இருட்டுக்குள்ளே குட்டியை போட்டாலும் கரெக்டாக அடுத்த நாள் காலையில் என் குட்டி இதுன்னு கரெக்டாக பார்த்து அந்த அக்கியை பார்த்து அந்த குட்டி சவுண்டு சத்தம் கத்துற சத்தம் போட்டு கரெக்டாக பாலை கொடுத்து போடுறா. இவ என்னடா குட்டியை போட்டு முட்டுறாங்க நல்லா அத்தி என்ன முட்டுறா, நல்லா முட்டுறா, குட்டியை காதை கடிக்கிறா, தூக்குறா. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அக்கியை திருப்பி எடுத்து எடுத்து முதுகுலே தொட்டு வச்சோம். அதுக்கப்புறம் தான் மோந்து பார்த்துச்சு. ஒன்று ஒன்று இந்த 5 மாதம்ல அந்த குட்டி ஆடு வெட்டுறதெல்லாம் வேஸ்ட்டுங்க. 6-7 மாதத்துக்கு மேலே விரட்டணுங்க இந்த வெர்டிக்கலாக. இந்த சின்ன குதிரை இவெல்லாம் 9 மாதம் அந்த குட்டியை நல்லா வளர்த்துருவா. குட்டி மாதாங்க அது நம்ம லக்கு, எந்த வித தொல்லை கொடுக்கல எனக்கெல்லாம். அவ ஆடுக்கு 5 மாதம் விரட்டினா குட்டிக்கு பால் கொடுத்தா வீட்டு தண்ணியை குடிக்க மாட்டா, கம்ப தண்ணியை தான் குடிப்பா. நல்லா அது வாட்டுக்கு பாலை கொடுத்து வளர்த்துட்டு நீ பாரு நல்லா மேய்ச்சலுக்கு வந்துட்டேன். எங்கே இருக்கா நம்ம தா மேய்ச்சிக்கு இருக்கா, உள்ளே இருக்கா. அதே மாதிரி நம்ம வரி குதிரை பரவாயில்லைங்க. வரி குட்டியை அந்த கொஞ்சம் வயசுலேயே குட்டி போட்டாலும் அந்த குட்டியை செத்து போனாலும் பரவாயில்ல, நம்ம தான் அவனை பரவாயில்ல என் மகன் நினச்சி நல்லா அடுத்த குட்டியை கூட அந்த அக்கியை தடவி விட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பாலை குடிச்சு தெரிஞ்சுக்கிட்டா. ஆனால் இவன் என்னடாட்டா அது சத்தியமாக அந்த அளவுக்கு இருக்குங்களா. அதுக்கு அவங்க அம்மா டைனோசர் பரவாயில்லைங்க. டைனோசர்லாம் குட்டியை அந்த குட்டியை கெடா குட்டியை கொடுத்து டைனோசர்கிட்ட வளர்த்தா கூட நல்லா வளர்த்து பால் கொடுத்து வளர்த்துருவாங்க. என்ன கேட்டால் நல்லா கெடா குட்டியாக இருக்குது. ஆனால் இது எனக்கு ஒரே ஒரு டவுட் தாங்க. ஏன்னா இன்னும் நாள் கிடக்கு நம்ம இந்த கடாய்க்கு விழுந்தா இந்த கெடா வந்து இப்போ வந்து நம்ம 5 மாதம் கிட்ட தான், 5 மாதம் ஒரு 10 நாள் கிட்ட தான் ஆகுது. நம்ம கெடாவே 6 மாதம் கூட ஆகவே இல்லை. ஆனால் தலையீத்து குறா என்றைக்குமே 6 மாதம் ஈனும். இங்கே என்னடாண்டா 5 மாதம் இந்த கணக்கு பார்த்தா 5 மாதம் கணக்கு வராது. ஆனால் நம்ம இந்த கடாய்க்கு விழுகலை. ஆனால் இந்த கடாய்க்கு தான் விழுந்துச்சுங்க. எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு எனக்கே மறந்துட்டேன். பழைய பெரிய அமைச்சருக்கு விழுந்துச்சுன்னா கரெக்டாக 6 மாதம் கணக்கு வருதுங்க. எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு தான் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன் இவனுக்கு. ஆனால் விழுந்துச்சுங்க இவனுக்கு. எனக்கே ஒரே டவுட்டாக இருக்குது. ஆனால் கெடா கூட்டி போட்டால் அதே நிறம் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த புளியம்பூர் கலர் கிடையாது, அது ஒரே செவலையாக இருக்குது. கழுத்துக்கிட்ட மட்டும் அங்கங்கே இதாக இருக்குது. ஆனால் புளியம்பூர் நல்லா நடுவடையாக இருக்குது அந்த குட்டியும். நம்ம திரிசா 2 கடா குட்டி போட்டால், அதுக்கப்புறம் பூச்சி ஒரு கடா குட்டி போட்டிருக்கா. நம்ம பலூன் வந்து ஒரு கடா ஒன்று பொட்டை ஒன்று, எனக்கு ஒரு பொட்டை வேணும்னு கேட்டுக்கிட்டா போல பொட்டை ஒன்று கடா ஒன்று வந்துக்கிட்டா. நம்ம தெனா விட்டு 2 கடா குட்டி, டைனோசர் 2 பொட்டை குட்டி போட்டா. நம்ம ஸ்கை பாலில் 2 பொட்டை 2 கடா குட்டி ஒரு பொட்டை வேணும்ட்டா. ஆனால் எல்லாம் எனக்கு மூலியாக மாறிடுச்சு எல்லாமே. இதில் திரிசா தான் நான் 2 குட்டி போடுவான் நானே எதிர்பார்க்கல தலையத்தில். ஏன்னா வகுறு எனக்கு கொஞ்சம் பார்த்து டவுட்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த வகுறு எப்பயும் போல் அப்படித்தானே இருக்கும். ஒரு குட்டி நல்லா வளர்த்துருப்பா. பூச்சி அப்படித்தான் ஒரே மாதிரி இருந்தா. ஆனால் பூச்சி ஒரு குட்டி போனால் நல்லா ஹைட்டாக போட்டிருந்தா. இப்போ கொஞ்சம் ரெண்டுமே ஒரே மட்டமாக தான் இருக்கும். ஆனால் 2 குட்டியை தலையத்து பால் வரைக்கும் தேத்துருங்க. ஆனால் இன்றைக்கி ஈண்ட நம்ம எட்டயபுரம் குட்டியை தான் எப்படி தேத்த போகிறோம் தெரியல இந்த கெடா குட்டியை. ஏன்னா இன்றைக்கி அவளை வீட்டில் விட்டு வந்துட்டேன். ஏன்னா குட்டியை மறந்துடுவா, வீட்டில் இருக்கட்டும். வீட்டில் நமக்கு தோட்டத்தில் கொஞ்சம் இறக்கு வேலி மசாலா போட்டிருக்கேன். அதை கொஞ்சம் கட்டி விட்டா கொஞ்சமாவது கொஞ்சம் கொஞ்சம் பால் கீழே ஊறட்டும். கொஞ்சம் வேப்பங்குள்ள இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக குட்டியை பார்த்துக்கிட்டே இருந்தால் குட்டியை மறக்க மாட்டா. இல்லாட்டினா மறந்து போவான்றதுனால தான் குட்டியை வீட்டில் பக்கத்தில் போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறா, ஏதோ பாலை குடிக்க வைக்கிறா. பால் கொஞ்சம் இருக்குது, ஒரு குட்டி குடிக்கிற அளவு இருக்குது. அவன் ஒருத்தன் வளர்ந்தா குடிச்சு பொழைச்சாலே போதுங்க. ஒரு கெடா குட்டி தானே விறுவிறுன்னு எந்திரிச்சிருங்க. நம்ம டைனோசர்லாம் விட்டால் அந்த கெடா குட்டி நல்லா வளர்த்துருவாங்க. பார்ப்போம் எந்த கெடா குட்டி வளருதுங்க. டைனோசர்லேருந்து ஒரு கெடா குட்டி நம்ம எடுக்கணும். நானே எதிர்பார்க்கல ஹேட்ரிக்கில் டபுள் ட்ரிக் வரும்னு.
ஏன்னா அந்த விட்ட ஒரு அடுத்தடுத்து நான் நினச்சேன் நெத்தி போட்டு தான் குட்டி போடுன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா நம்ம எட்டாயிரம் பெரிய குதிரை குட்டி போட்டு விட்டா. அடுத்து நம்ம நெத்தி போட்டு தான் நெத்தி போட்டு நான் அடுத்து பையன் நல்லா இறக்கிட்டா. இந்த காம்பில் இறக்கல சொல்ல முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க ஒரு குட்டி ஈண்டா அதை பார்த்து எல்லா ஆடும் ஈண்டுவாங்க. அந்த கதையாக தாங்க இருக்குது. வரிசையாக போட்டுருக்காங்க. பாப்பா நெத்தி போட்டு எப்படி இருக்குன்னு. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதவங்க டிங்கினே ஒரு லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா நண்பர்களே? ஓகேவா? ஏன்னா இப்போ நேற்று நைட்டு சாரல் வந்துச்சு. இப்போயும் சாரல் வந்து ஒரே சாரை கட்டிக்கிருக்கு. எனக்கு கொஞ்சம் எப்படியும் சாரல் விழுகும் மதியத்துக்கு மேலே. அதனால் நம்ம என்ன பண்ணுறோமா, சூப்பர் பிளேஸ் ஸ்பெஷல் பிளேஸ்க்கு அங்கே போக போகிறேன். அங்கே போயிட்டு மேய்ச்சலுக்கு வரணும். அதனால் மேய்ச்சல் வீடியோ இதோட உங்களுக்கு வராது. நான் அடுத்த பெரிய வெளில தான் உங்களை சந்திக்கிறேன். இது குட்டி போடுற வீடியோ. ஓகேவா? பாய். வரட்டா நண்பர்களே, வாங்கடா போலாமா?